அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிட சாஸ்திரத்துல சரராசி என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் இது ரொம்ப முக்கியமானது. எப்பயுமே எது வந்து ஒன்று பிளஸாக பேசப்படுகிறதோ அதுல பயங்கரமான ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறது யாரும் வந்து நீங்கள் உணராமல் தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது. சரராசியில் பிறந்தால் பெரிய கெட்டிக்காரன், அடக்கி ஆளக்கூடிய தன்மை உடையவனாகத்தான் இருப்பான். அவனுக்கு கீழே வர்றவன் பூரா அடங்கித்தான் இருப்பான். இது ஜோதிடத்தின் வந்து உண்மைதான். இப்ப நானே சரலக்கணத்தில் தான் பிறந்தவன். என்னுடைய ஆளுமை பவர் என்பது வந்து கண்டிப்பாக இருக்குதான் செய்யும். பேச்ச கேட்கலைன்னா வந்து சரியாக இருக்காதுன்னே சொல்லுவேன். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி யாரா வந்துடுறாரு? ஸ்திரமா வந்துடுறாரு. துலாலக்கணத்திற்கு வாக்குஸ்தானாதிபதி ஸ்திரமா ஓங்கிக்கிட்டு வேண்டும் போற்று. அதாவது அந்த வேர்டிங் வந்து நல்லா இருப்பேன்னு சொன்னாலும் பலிக்கும், விளங்காம பேர் போடா அப்படின்னு சொன்னாலும் அது ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி ஸ்திரமாக வந்து விட்டது. இது யாருக்கு வரும்? மேசத்திற்கும் ஸ்திர ராசியா வரும் வாக்குஸ்தானாதிபதி, துலாத்துக்கும் ஸ்திர ராசியா வரும். அதே சமயத்துல சிம்மத்துக்கு பாரு, கடகத்துக்கு பாருங்க, அதே ஸ்திர ராசியா வரும். மகரத்துக்கு பாருங்க, கும்பராசி தான் ஸ்திர ராசி தான் வாக்குஸ்தானாதிபதி வரும். அதனாலதான் இவங்க கூட வாக்கு கொடுக்காதீங்க அப்படிம்பா ஜோதிட சாஸ்திரம். கூட வாக்கு கொடுக்காத, வாக்கு கொடுக்காத. உன்னுடைய வாக்கு என்பது இப்ப எல்லா ஸ்திர ராசிகளுக்கும் பாருங்க, எல்லா ஸ்திர ராசிகளுக்கும் பாருங்க, வார்த்தைகளை வந்து மாத்தி மாத்தி பேசுவான். ஏன்னா ரிஷபத்துக்கு மிதுனம் வந்துடும், சிம்மத்துக்கு வந்து கன்னி வந்துடும், விருச்சிகத்துக்கு வந்து தனுசு வந்துடும், கும்பத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா இந்த நாலு கார்னர். இந்த நாலு கார்னர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதோடைய வாக்குத்தன்மை அப்படித்தான் இருக்கும். இதே வந்து என்ன சொன்னான்னா சரராசிக்கு பிறந்தவனுக்கு பூரா ஸ்திர வாக்குத்தன்மை உடையவன். ஸ்திர ராசியில போய் பிறந்தவன் பூரா உபய வாக்குத்தன்மை உடையவன், உபய வாக்குத்தன்மை உடையவன்.
அதே சமயத்துல உபயத்தில் போய் பிறந்தவன் போறான் சரவாக்குத்தன்மை உடையவன். சரவாக்குத்தன்மையுடைய சல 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 சலன்னுகிட்டே இருப்பான், சல சலன்னுகிட்டு இருப்பான். ஏன்னா வந்து அது வந்து என்ன சொன்னாலும் ஒரு இடத்துல நிற்காது, வார்த்தைகள் நிற்காது. சரம் என்று சொன்னால் ஊஞ்சல் மாதிரி இப்படி இப்படியே போய் போய் ஆட்டி விட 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 விடன்னு இருக்கும். அப்ப அதனால்தான் சரலக்கணங்களில் போய் பிறந்தவனுடைய வாக்கு சக்தி வந்து வலிமையானது என்று சொன்னார்கள். அது உண்மைதான். ஆனால் நாம் இப்ப பேச போறது என்னன்னா, சரராசிகளில் போய் எல்லா கிரகங்கள் நிக்கணும் வைங்க. 9 கிரகங்கள் என்ன சொல்றான்னா வந்து சரராசியில் நிற்கிறது என்று சொன்னால், 9 கிரகங்களும் சரராசியில் போய் நிற்கிறது என்று சொன்னால் அவன் நல்ல மனிதனாக வாழ முடியாது. ஆகா சரராசியில கிரகம் இருக்க வேண்டாம்னு சொல்ல, எல்லா கிரகங்களுமே சரத்திலேயே போய் உட்கார்ந்துரு. 9 கிரகங்களுமே சரத்துல, மேசத்திலேயோ கடகத்திலேயோ துலாத்திலேயோ மகரத்திலேயோ போய் உட்கார்ந்துருச்சுன்னா அதனால் என்ன அப்படின்னா ஆளுமை தன்மை வந்து அவனுக்கு அதிகமா போயிடும். பிறர் பொருளை அபகரிக்கக்கூடிய தன்மை உடையவனாக மாறுவான். அதற்கடுத்து என்ன சொன்னான், நான் பிறருக்கு வந்து ஒரு வழக்கு தீர்க்க போனான்னா இந்த ஒரு இதை வந்து என்ன சொன்னா வந்து ஒரு இனிப்பு பொருளை வந்து 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பங்கு பிரிக்கிறதுக்கு ஊடால போன மாதிரி ஆகி ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுருவாங்க. அதனால ஜோதிடம் பார்க்கிறவங்க ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா எத்தனை கிரகங்கள் வந்து சரத்தில் இருக்கிறதோ, அதிகமான கிரகங்கள் போய் சரத்துல உட்கார்ந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா அவர்கள் உங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். உண்மையாவே எனக்கெல்லாம் ஒரே ஒரு கிரகம் தான் இருக்குது சரத்துல, வேற எந்த கிரகமும் இல்லை. எனக்கு பூரா உட்கார்ந்தது பூரா வந்து என்ன சொல்றான்னா வந்து உபயத்துல 2 கிரகம், சரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஸ்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 5 கிரகம், 5 கிரகம். ஸ்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா 6 கிரகம், உபயத்துல 2, 6 2 8. சூரியன் மட்டும் லக்னத்துல உட்கார்ந்துருக்காரு. இவ்வளவுதான். அதனால என்னெல்லாம் நம்பலாம், நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். அப்ப இது வந்து ஒரு அவயோகம் அப்படின்ட்டா சரத்தில் அனைத்து கிரகங்களும் உட்கார்ந்துட்டா 4 சரளக்கணங்களில் போய் எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிடுச்சுன்னா அதுல வந்து ஒரு 3 இதுல இருக்கு, 3 இதுல வந்து அதிகமான கிரகம் ஆயிடுச்சு, மத்ததெல்லாம் கம்மியா தான் இருக்குன்னா நீங்க வந்து என்ன சொன்ன டேஞ்சர் மேன், டேஞ்சர் மேன் தான். அப்ப இது வந்து என்ன சொன்னான்னா இவர்களுக்கு இது நல்லதா அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி அமைப்பு உடையவர்கள் தங்களுடைய பிடிவாத குணம், தங்களுடைய ஆளுமை பவர் எல்லாமே அத்தனை வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் ஒரு ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்சி ஆஃப் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப எஃபிஷியன்சி ஆஃப் மேன் 24 கேரட்டு உள்ள தங்கத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி வேணா எடுத்துக்கணும், 24 கேரட்டு என்னால எந்த பிரயோஜனம் இல்லடா, அணிகளெல்லாம் செஞ்சு போக முடியாது. அப்ப இந்த மாதிரி ஜாதகத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம கவனமா டீல் பண்ணணும். சரத்தில் அதிகமான கிரகம் இருக்கின்றவனை நம்ம ரொம்ப கவனமா டீல் பண்ணணும். அப்ப சரத்தில் அதிகமான கிரகம் உடையவன் பிடிவாத குணமுடையவன். சரத்தில் அதிகமான கிரகம் உடையவன் வந்து பிடிவாதத்தில் வந்து பயங்கரமா இருப்பான். அப்ப அவன் வந்து என்ன சொன்னான்னா, அவனுக்கு பொண்ணு கொடுக்கறதோ பிள்ளைகள் அவன்கிட்ட போய் கஷ்டப்படும், கண்டிப்பா கஷ்டப்படும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் பழிவாங்குகின்ற எண்ணத்தோடு இருப்பார்கள். பழிவாங்குகின்ற எண்ணத்துல இப்ப மேசத்துல வந்து ஒரு கிரகம் இருக்குது, கடகத்துல ஒரு கிரகம் இருக்குது, துலாத்துல ஒரு கிரகம் இருக்குது, மகரத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா வந்து கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும், கவனமாகத்தான் இருக்கணும். ஏன்னா 4 இடத்துல வந்து என்ன சொன்னா அவனுக்கு கிரகம் உட்காந்துருச்சு. அப்போ அது வந்து என்ன சொன்னா ஏற்கனவே வலிமையான இடங்கள், அந்த வலிமையான இடங்கள்ல போய் இவங்க உட்கார்ந்தாச்சுன்னா வந்து 4 பேர் வந்து என்ன சொன்னா உட்கார்ந்தாச்சுன்னா என்ன ஆவான்னா, இவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து தான் நினைத்ததை சாதிக்க நினைப்பான், தான் வச்சதான் சட்டம் அப்படிமா. அது வாழ்க்கைக்கு ஆகுமா? என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தானே, என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து. இதை நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கணும். இதை வந்து நம்ம என்ன செய்வது அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இதுக்கு ஏதாவது வந்து தீர்வு இருக்கிறதா? இந்த பிடிவாத குணத்திலிருந்து இவர்களை நீக்குவதற்கும், இவர்கள் இந்த மாதிரி இருப்பதனால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற இந்த ஒரு மனச்சங்கடங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தீர்வதற்கும் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து ஒரு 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 பெண் இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் என்ன செய்யணும்னா, ஒரு மண் அகலில் ஒரு பெண் கன்னிப்பெண் உள்ளங்கையில வச்சு ஏற்றணும். இப்படி கன்னிப்பெண்ணுடைய கை உள்ளங்கையில வச்சு ஏற்றணும். கொஞ்சம் பெரிய சட்டியா இருக்கட்டும், ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் உள்ள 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 குறைவா இருக்கணும். எது கையில சுடாம அந்த பெண்ணு கையில ஏத்தி அவ கையில வந்து வெள்ளிக்காசுகளை உள்ள வச்சு அடியில வச்சு அதுக்கு மேலே ஏற்றி நீட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வீட்டுக்குள்ள வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த விளக்கை கொண்டு போய் வைக்கணும்.
அங்க ஒரு 7 கன்னி பெண்களுக்கு என்ன செய்யணும், அரிசியால் செய்யப்பட்ட கூழு, இனிப்பு கூழ் வந்து 7 பெண்களுக்கு கொடுத்து, அதுல 7 பெண்களில் ஒரு பெண் மட்டும் என்ன சொன்னான்னா அகல் விளக்கு, அதற்கு கீழே வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளி காசுகளை கையில வச்சு அதுக்கு மேல வந்து அகல் விளக்கு வீட்டுக்குள்ள கொண்டாந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து பூஜை ரூம்ல கொண்டாந்து வைக்க சொல்லி அந்த 7 பெண்களுக்கு என்ன செய்யணும், இனிப்பு கூழ் கொடுக்கணும். அது அரிசி கூழ் கொடுக்கணும். அப்படி கொடுத்து என்ன செய்யணும், நம்ம தோஷத்தை போக்கலாம். இது ஒரு விதை, இதை செய்ய முடியுமா என்பது யோசனை பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். இல்லைன்னா அப்ப என்ன சொல்றான்னா வந்து குதிரை இருக்கு இல்லையா, குதிரைக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் என்ன சொல்றான்னா வந்து கொள்ளு கொள்ளு வாங்கி கொடுத்து இந்த தோஷத்தை போக்கலாம். ஏன்னா இது ஒரு கொஞ்சம் ஈஸியான விஷயம். கொள்ளு வந்து வாங்கி கொடுத்து கொள்ளை நல்லா அவிச்சு, 1 கிலோ வாங்கி நல்லா அவிச்சு குதிரை கொண்டு போய் கொள்ளை கொடுக்க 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 இந்த சரராசிகளில் அதிகமான கிரகம் இருக்கின்ற தோஷம் போய் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி வரும். ஏன்னா கன்னிப்பெண்ணு ஒரு கன்னி பெண்ணு 6 சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அது செய்வது என்பது கொஞ்சம் சாதகமாக இருக்காது. இதுனா ஈஸி. குதிரை, நல்ல குதிரையை பாருங்க, கொள்ளா வச்சு கொண்டு போய் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ சரராசின்னு என்ன, சரராசின்னு என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாய்க்கிழமை, அதுக்கடுத்து என்ன திங்கக்கிழமை, அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை, அதுக்கடுத்து சனிக்கிழமை, இந்த 4 நாளில் எப்போ வேணாலும் குதிரை கொள்ளு கொடுக்கலாம். கொடுக்க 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 வந்து இந்த சரராசிகளில் வந்து அதிகமான கிரகங்கள் இருக்கின்ற தோஷம் போய் வாழ்க்கையில் வந்து சுபிட்சமான ஒரு நிலைமையை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் சாதாரண விஷயங்களை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால பரிச்சித்து பாருங்கள். நீங்களும் வந்து என்ன சொன்னாங்க, அப்படி உங்களுக்கு சரராசிகளில் அதிகம் கிரகம் இருந்து உங்களுடைய பிடிவாத குணம் இருக்க, உங்கள்கிட்ட என்ன கெட்ட குணம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை முறையில் இருக்கின்ற இன்னல்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இது வந்து எல்லா மனிதனுமே பாவம், கஷ்டப்படுறவங்க தான். இதெல்லாம் தெரியாது, ஜோதிடத்தில் தெரியாது, ஏன் இப்படி எப்படின்னு என்னெல்லாம் தெரியாது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம சொல்றோம், நீங்க அதை பரிச்சித்து பார்த்து ரொம்ப இலகுவான இதுதான். குதிரைக்கு கொள்ளு கொடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.